உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, rahu ketu peyarchi 2025 மே மாசம் 18ஆம் தேதி இந்த rahu ketu பெயர்ச்சி ஆரம்பிச்சு 2026 டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த rahu ketu பெயர்ச்சி முடியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 6 மாசம். அப்ப இந்த ராகு கேதுக்கள் ஆகப்பட்டது, இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து பின்னோக்கி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அதே சமயத்துல கன்னியில் இருக்கக்கூடிய ketu பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்ப இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சிகள் ஆகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப இந்த rahu ketu அப்படிங்கிறது சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள். இது எந்த இடத்துல இருக்குதோ அந்த வீட்டின் அதிபதியை பொறுத்துத்தான் இது பலன்களை கொடுக்கும். அப்ப rahu ketu அப்படின்னாவே பிரம்மாண்டம். ராகு அப்படின்னாவே பிரம்மாண்டம். எதையுமே விரிவடைய செய்வது ராகு, கேதுங்கிறது எதையுமே சுருக்கி செய்வது. அப்ப இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல பெயர்ச்சியே இருக்கிறாங்க. அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது 3ஆம் இடத்துல பெயர்ச்சியை இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுப்பார் அப்படின்னா, அருமையான ஒரு அற்புதமான உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்த வருடங்கள்ல ஏழரை சனியில ஒரு பிரச்சனையை அனுபவிச்சீங்க. அந்த ஏழரை சனி முடிஞ்சு ஏதோ நல்ல நிலைமையில இருப்போம்னு நினைச்சோம், அதுலயுமே திருப்தி இல்லை. அப்ப இந்த rahu ketu பெயர்ச்சி ஆகப்பட்டது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறது. தனுசு ராசிக்காரங்களே, நான் சொல்வது உண்மை. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு இந்த rahu ketu பெயர்ச்சியை வச்சுதான் உங்களுக்கு பலனை கணிச்சிருக்கிறோம். நான் சொல்வது துல்லியமான கணிதம். கண்டிப்பாக இந்த rahu ketu பெயர்ச்சியில இந்த ராகுவுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது.
ஏன்னா இந்த 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல இந்த ராகு பகவான் வர்றது யோகம். அப்ப உங்களுக்கு எங்க வந்திருக்கிறாரு? லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து எண்ணி வர 3ஆம் இடத்துலதான் இப்ப ராகு பகவான் பெயர்ச்சி இருக்கிறார். அப்ப அந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது உங்களுடைய வீரியம், உங்களுடைய முயற்சி, இது எல்லாத்துக்கும் வீரிய விஜயஸ்தானத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால இனி எல்லாமே வெற்றி தான். தனுசு ராசிக்காரங்களே, நீங்கள் சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மிக பெரிய கஷ்டத்துல இருந்தாலும், எந்த காரியங்கள் உங்களுக்கு தடையாக இருந்தாலும், அந்த தடைகளில் இருந்து, அந்த கஷ்டத்தில இருந்து நீங்க வெளியில வர போறீங்க. இந்த 1.5 வருட காலம் உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். அப்ப அந்த ஆசைகள் இதுவரைக்கும் பூர்த்தி ஆகாமல் நீங்கள் நினைச்சும் அது வந்து பார்க்கும் எல்லாமே பிரேக் ஆகிட்டே இருந்திருக்கும். அந்த காரியங்கள் எல்லாமே இந்த பீரியட்ல நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தடை இல்லாமல், குழப்பம் இல்லாமல், சோதனை இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். இது போக இந்த ராகு பகவானை குரு பகவான் 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அப்ப தனுசு ராசியுடைய அதிபதி யாரு? குரு பகவான் தான். அந்த தனுசு ராசியவே குரு பகவான் பார்க்கிறார். இது வந்து மிக பெரிய பலம். இது போக அந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் 7ஆம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்கிறார். அப்ப அப்படி பார்க்கறதுனால ராகு விஷத்தன்மையை கக்கிட்டு கோதண்ட ராகுவாக மாறி உங்களுக்கு பலன்களை அள்ளி வீச போகிறார். அப்ப தனுசு ராசியில பிறந்தவர்கள் கடந்த காலத்துல திருமணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு தொழில் சரியில்லை, எனக்கு பிசினஸ் சரியில்லை, இது மாதிரி எந்த விதமான கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய கஷ்டத்தை தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த ஒவ்வொரு கஷ்டத்தையுமே கிளியர் பண்ணி வச்சுட்டு தான் வரும். அப்ப ராகு போல் கெடுப்பார் இல்லை, ராகு போல் கொடுப்பார் இல்லை.
அப்போ இந்த ராகுனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க மிக பெரிய ஒரு அதிர்ஷ்டமும் ஒரு வாழ்க்கையில முன்னேற்றமும் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல சந்தோஷமும் ஒரு பிரம்மாண்டமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. அப்ப நீங்க வந்து இப்ப 10 பேர்த்துக்கு நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்கன்னா 100 பேர்த்துக்கு தெரியுற மாதிரி பண்ணும். 100 பேர்த்துக்கு தெரிஞ்ச ஆளா இருக்கிறீங்கன்னா 1000 பேர்த்துக்கு உங்களை தெரிஞ்சவரா பிரபலமாக்கி விட்டுரும் இந்த ராகு பகவான். அப்போ உங்களுடைய அறிவினாலையும் உங்களுடைய திறமைனாலையும் உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சிகள், அதற்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய பழக்க வழக்கத்தின் மூலியமாக, புதிய பழக்க வழக்கத்தின் காரணமாக நீங்கள் வந்து பிரபலமாக போகிறீர்கள். அதே சமயத்துல உங்களுக்கு அந்த ketu பகவானும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து தொழில சோதனையை கொடுத்து, தொழில் செய்யறவங்க கூட சில சமாதானம்ங்கிறது இல்லாம சில பிரச்சனைகள், சில குழப்பத்தை கொடுத்து, சிலருக்கு வேலை போய், சிலருக்கு வந்து ஒரு பிசினஸே பண்ணாலும் அது திருப்தி இல்லாம அப்படியெல்லாம் இருந்தீங்க இல்லையா? அதே ketu பகவான் 9ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப அந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்ப அந்த பாக்கியஸ்தானத்துக்கு போகக்கூடிய அந்த ketu பகவானால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அப்ப இந்த பீரியட்ல ராகு பகவானும் நல்லா இருக்கிறாரு, ketu பகவானும் நல்லா இருக்கிறாரு, குரு பார்வையும் இருக்குது, குரு உங்களுடைய ராசியையும் பார்க்கிறாரு. என்ன கஷ்டம் உங்களுக்கு? எந்த கஷ்டமும் இல்லை. அந்த என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ அது படிப்படியா நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கஷ்டமாக உங்களுக்கு தீரும். அப்படியே டிக் பண்ணிட்டே வரலாம். இது 100% உண்மை உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறவங்க உங்களுடைய முன் ஜென்மம், உங்களுடைய கர்ம காரியங்கள், உங்களுடைய பாவதோஷங்கள், இது எல்லாத்தையுமே களைந்து இந்த பிறவியில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும், உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், நீங்க எடுத்த காரியத்தை ஜெயமாக்கணும் அப்படிங்கிற கோசம் தான் ராகு உங்களுக்கு 3ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்களுடைய எதிர்காலம் என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு சொல்லுவாரு. அப்ப இந்த சமயத்துல தனுசு ராசியில பிறந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த பீரியட்ல கல்யாணம் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையை எதிர்பார்க்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு பிசினஸ்ல லாஸ் ஆயிட்டு இருக்கிறீங்க, முன்னேற்ற பாதையில வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முன்னேற்ற பாதையில வரலாம். வெளிநாட்டுல வாழ்றவங்க அவங்களும் தன்னுடைய கஷ்டத்திலிருந்து நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க.
படிப்பா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியவே குரு பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக ராகு பகவானையும் குரு பார்த்துட்டார். இதனால படிப்பு நல்லா இருக்கும். அப்ப நீங்கள் நினைத்த, நீங்கள் எதிர்பார்த்த படிப்பை படிக்கலாம். அதன் மூலியமாக சந்தோஷமும் திருப்தியும் நல்ல வேலையும் நல்ல எதிர்காலத்தையும் அமைச்சு கொடுப்பார். அதனால எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். அப்போ வந்து தனுசு ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வணங்கினால் நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த குரு பகவானையே வணங்குங்க. உங்களுடைய ராசியை பார்க்கிறார் இல்லையா குரு பகவான், அந்த குரு பகவானை வணங்குங்க. அந்த ராகுவையும் குரு பகவான் பார்த்துட்டாரு. அதனால ராகுவால நல்லது நடக்கும், குருவாலையும் நல்லது நடக்கும். அதனால தனுசு ராசிக்காரர்கள் ஆலங்குடிக்கு சென்று குரு பகவானை வணங்கி வருவது இந்த பீரியடில் நல்ல பலனை கொடுக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, நல்லது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.